Jaffna Gallery சொந்தங்களுக்கு இனிய காலை வணக்கம். இலங்கையில் நாளாந்தம் வெளியாகும் பத்திரிகைகளின் முக்கிய செய்திகளை பற்றி பேப்பர் டைம் நிகழ்ச்சியோடாக பார்த்து வருகின்றோம். அந்த வகையில் இருபதாம் தேதி மே மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு வெளியான பத்திரிகைகளின் முக்கிய செய்திகளை பற்றி பார்க்கலாம். முதலில் உதயன் பத்திரிகையில் அமைந்துள்ள முக்கிய செய்திகளாக, அடுத்த ஆண்டு மார்ச்சில் மாகாண சபை தேர்தல், அரசாங்கத்தின் முடிவில் மாற்றமில்லை, ஆளும் கட்சிக்குள்ளிருந்து தகவல். மாகாண சபை தேர்தலை விரைவாக நடத்த வேண்டும் என்ற அரசாங்கத்தின் திட்டம் மாறாது, இயலுமான வரை விரைவில் மாகாண சபை தேர்தல் நடைபெறும் என்று அரசாங்க வட்டாரங்கள் தகவல் வெளியிட்டுள்ளன. வடக்கு கிழக்கு உட்பட ஒன்பது மாகாணங்களுக்குமான தேர்தலை அடுத்த ஆண்டு முற்பகுதியில் நடத்துவதற்கு தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் திட்டமிட்டிருந்தது. அரசாங்க தரப்பின் பிரமுகர்களும் இதை உறுதிப்படுத்தியிருந்தனர். அண்மையில் நடந்து முடிந்த உள்ளூராட்சி தேர்தல் முடிவுகளை அடுத்து மாகாண சபை தேர்தலை நடத்தும் முடிவை அரசாங்கம் பிற்போடக்கூடும் என்று ஊடகங்கள் செய்தி வெளியிட்டிருந்தன. தேசிய மக்கள் சக்திக்கு உள்ளூராட்சி தேர்தலில் வாக்குச்சரிவு ஏற்பட்டுள்ளதால் அரசாங்கம் மாகாண சபை தேர்தலை நடத்தாது என்று எதிர்க்கட்சிகளும் அச்சம் வெளியிட்டிருந்தன. ஆயினும் மாகாண சபை தேர்தல் தொடர்பான அரசாங்கத்தின் தீர்மானத்தில் எந்த மாற்றமும் இல்லை என்று ஆளும் கட்சி பிரமுகர் ஒருவர் தெரிவித்துள்ளார். மாகாண சபை தேர்தலை விரைவாக நடத்த வேண்டும் என்ற அரசாங்கத்தின் திட்டம் மாறாது. விரைவில் மாகாண சபை தேர்தல் நடைபெறும். பெரும்பாலும் அடுத்த வருடம் மார்ச் மாதத்துக்கு முன்னதாக மாகாண சபை தேர்தலை நடத்தி முடிக்க வேண்டும் என்பதில் அரசாங்கம் உறுதியாக இருக்கின்றது என்று அவர் மேலும் தெரிவித்துள்ளார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, மாகாண சபை தேர்தல் இவ்வருடம் நடக்காது, அடித்து கூறுகிறார் சி வி கே சிவஞானம். மாகாண சபை தேர்தல் இந்த வருடம் நிச்சயம் நடைபெறாது, ஏனெனில் அதற்கான நிதி இந்த வருட பட்ஜெட்டில் ஒதுக்கப்படவில்லை. இவ்வாறு தெரிவித்துள்ளார் தமிழரசுக் கட்சியின் பதில் தலைவரும் வடக்கு மாகாண அவைத் தலைவருமான சி வி கே சிவஞானம். அவர் நேற்று நடத்திய ஊடக சந்திப்பிலேயே இவ்வாறு தெரிவித்துள்ளார். மாகாண சபை தேர்தல் நடைபெற்றால் தமிழரசுக் கட்சியின் சார்பில் முதலமைச்சர் வேட்பாளராக யார் களமிறக்கப்படுவார் என்று ஊடகவியலாளர்கள் வினவிய போது அவர் மேலும் தெரிவித்துள்ளதாவது, முதலில் மாகாண சபை தேர்தலை பற்றி இப்போது கதைப்பது பயனில்லை, ஏனென்றால் அது நடக்குமா என்ற சந்தேகம் எனக்கு இருக்கிறது. மாகாண சபை தேர்தல் இந்த வருடம் நிச்சயம் நடைபெறாது, ஏனெனில் அதற்கான நிதி ஒதுக்கீடு இந்த வருட பட்ஜெட்டில் இல்லை. முதலில் மக்கள் கடந்த தேர்தலில் எவற்றை நிறைவேற்றுவதற்கு ஆணை தந்துள்ளார்களோ அதனை தேர்தலற்ற காலத்தில் நாம் நிறைவேற்ற வேண்டும். அப்போது மாகாண சபை தேர்தல் நடந்தால் பொருத்தமான நபரை முதலமைச்சர் வேட்பாளராக கட்சி நியமிக்கும். அதை விடுத்து இப்போதே சிலர் கட்சியையும் மக்களையும் குழப்பும் வகையில் சமூக வலைத்தளங்களில் சிறுபிள்ளைத்தனமாக அபிப்பிராய வாக்கெடுப்பெல்லாம் நடத்துகின்றனர் என்றார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, சுமந்திரனே இப்போது தமிழரசின் செயலாளர். தமிழரசு கட்சியின் செயலாளர் சுமந்திரன் தான். அவரே கட்சியின் இன்றைய கால அனைத்து செயற்பாடுகளுக்கும் கையொப்பமிடும் அதிகாரம் மிக்கவர். இவ்வாறு தெரிவித்துள்ளார் தமிழரசு கட்சியின் பதித்தலைவர் சி வி கே சிவஞானம். தமிழரசு கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினரான ஸ்ரீதரன் அண்மையில் நேர்காணல் ஒன்றில் நான் சுமந்திரனை செயலாளராக ஏற்றுக்கொள்ளவில்லை, இதனை மத்திய குழுவிலும் தெரிவித்துள்ளேன் என்று தெரிவித்திருந்தார். இது தமிழரசுக் கட்சி மட்டத்தில் பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியிருந்தது. இந்த நிலையிலேயே குறித்த சர்ச்சை தொடர்பில் நேற்று நடைபெற்ற ஊடக சந்திப்பில் கருத்து வெளியிட்டுள்ள தமிழரசுக் கட்சியின் பதில் தலைவர் சி வி கே சிவஞானம் கருத்து தெரிவிக்கையில், இப்போது கட்சியின் மத்திய செயற்குழுவே அதிகாரமிக்கது. அதன்படி கட்சியில் வறிதாகும் பதவி நிலைகளுக்கு மத்திய செயற்குழு உறுப்பினர்களை நியமிக்கும். அதன்படியே இப்போதுள்ள பதவி நிலை நியமனங்கள் செய்யப்பட்டு செயற்பாடுகள் முன்னெடுக்கப்படுகின்றன. இதை ஸ்ரீதரன் புரிந்து கொள்ள வேண்டும் என்றார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, பெரும்பான்மை கட்சிகளுக்கு ஆட்சி அமைக்க இடமளியோம், தமிழ் கட்சிகள் ஒன்றிணைய தமிழரசுக் கட்சி அழைப்பு. பெரும்பான்மை தேசிய கட்சிகளுக்கு இடம் கொடுக்காத வகையில் தமிழ் தேசியத்தை நேசிக்கும் கட்சிகள் ஓரணியில் நின்று ஆட்சி அதிகாரத்தை கையகப்படுத்த வேண்டும். இவ்வாறு தமிழரசுக் கட்சியின் பதில் தலைவரும் வடமாகாண சபையின் அவைத் தலைவருமான சி வி கே சிவஞானம் தெரிவித்துள்ளார். யாழ் ஊடக மையத்தில் நேற்று நடைபெற்ற ஊடக சந்திப்பின் போது அவர் மேலும் தெரிவித்துள்ளதாவது, உள்ளூராட்சி மன்றங்களின் ஆட்சி அமைப்பு தொடர்பில் பல கட்சிகளுடன் பேசியிருக்கின்றோம். அதற்கு பெரும்பான்மை தேசிய கட்சிகளுக்கு இடம் கொடுக்காத வகையில் தமிழ் தேசியத்தை நேசிக்கும் கட்சிகள் ஓரணியில் நின்று ஆட்சி அதிகாரத்தை கையகப்படுத்தும் பணிக்கு பங்களிக்க வேண்டும் என்று அழைப்பு விடுக்கின்றேன் என்று அவர் தெரிவித்துள்ளார் என்றவாறாக இந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, மழை மின்னலால் யாழில் பதினேழு பேர் பாதிப்பு. மழை மற்றும் மின்னல் தாக்கத்தினால் யாழில் பதினேழு பேர் பாதிக்கப்பட்டுள்ளனர் என யாழ்ப்பாணம் மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ பிரிவின் பிரதிப்பணிப்பாளர் டி என் சூரியராஜா தெரிவித்துள்ளார். மழை அனர்த்தத்தினால் நெடுந்தீவு பிரதேச பிரிவுக்குட்பட்ட ஜே மூன்று கிராம அலுவல் பிரிவில் ஒரு குடும்பத்தைச் சேர்ந்த நாலு பேர் பாதிக்கப்பட்டுள்ளதுடன் ஜே ஆறு கிராம அலுவல் பிரிவில் அடிப்படை கட்டமைப்பு ஒன்றும் சேதமடைந்துள்ளது என்று தெரிவித்துள்ளார் என்றவாறாக இந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, துப்பாக்கி வேட்டுக்களால் அதிர்கின்றது கொழும்பு, நேற்றும் சூடு, எவருக்கும் பாதிப்பில்லை. அடுத்தடுத்து இடம்பெறும் துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்களால் கொழும்பில் பெரும் பதட்ட நிலை தோன்றியுள்ளது. கடந்த மூன்று நாள்களும் வெவ்வேறு இடங்களில் துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்கள் இடம்பெற்றுள்ளன. தெஹிவலை நெதியமல பகுதியிலுள்ள கடை ஒன்றில் நேற்று காலை மோட்டார் சைக்கிளில் வந்த இரண்டு பேர் துப்பாக்கியால் சுட்டுவிட்டு தப்பியோடியுள்ளனர். எனினும் இதன்போது அவர்களின் குறி தவறியதால் எவருக்கும் உயிர் சேதம் ஏற்படவில்லை. அதேபோன்று கொழும்பு பதிமூன்று புளூமெண்டல் பகுதியில் நேற்று முன்தினம் இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தில் ஆணொருவரும் பெண்ணொருவரும் படுகாயமடைந்தனர். நாராயண்பட்டி கிங்ஸ் தனியார் மருத்துவமனைக்கு அருகில் நடந்த ஞாயிற்றுக்கிழமை இரவு தேசிய லொத்தர் சபையின் முன்னாள் பணிப்பாளர் துசித ஹல்லோலுவை குறிவைத்து இனம் தெரியாத நபர்கள் துப்பாக்கிச்சூடு நடத்தியிருந்தனர். இவ்வாறு தினமும் துப்பாக்கிச்சூட்டு சம்பவங்கள் இடம்பெறுவதால் கொழும்பில் உள்ள மக்களிடையே பெரும் பதற்றமும் பயப்பீதியும் ஏற்பட்டுள்ளதாக கூறப்படுகின்றது என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது.
இவை உதயன் பத்திரிகையில் அமைந்த முக்கிய செய்திகள். இனி வலம்புரி பத்திரிகையின் முக்கிய செய்திகளை பற்றி பார்க்கலாம். வலம்புரி பத்திரிகையின் முதற் பக்கத்தில் அமைந்துள்ள முக்கிய செய்திகளாக, ராஜபக்சக்கள் யுத்த குற்றவாளிகள், மனித குலத்துக்கு எதிரான அவர்களின் குற்றத்துக்கு பொறுப்பு கூறும் நாளை எதிர்பார்க்கின்றோம். மே பதினெட்டு நினைவேந்தலை முன்னிட்டு பிரம்டன் மேயர் அறிக்கை. ராஜபக்சக்கள் யுத்த குற்றவாளிகள், மனித குலத்துக்கு எதிரான அவர்களின் யுத்த குற்றத்துக்கு பொறுப்பு கூறும் நாளை எதிர்பார்க்கின்றோம் என கனடாவின் பிரம்டன் மேயர் பேட்ரிக் பிரவுன் தெரிவித்துள்ளார். முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் தினத்தை முன்னிட்டு நேற்று முன்தினம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். அவர் மேலும் தெரிவித்துள்ளதாவது, இன்று நாங்கள் தமிழ் இனப்படுகொலை தினத்தை நினைவு கூறுகின்றோம். தமிழ் மக்களுக்கு எதிராக இலங்கை அரசாங்கம் பாரிய இனப்படுகொலையில் ஈடுபட்டு யுத்தத்தின் பதினாறு வருட நிறைவை நினைவு கூறுகின்றோம். உயிர் தப்பிய பலர் கனடாவிற்கு பாதுகாப்பிற்காக தப்பியோடி வந்தனர். நாங்கள் இழைக்கப்பட்ட உயிர்களை, சிதறடிக்கப்பட்ட குடும்பங்களை, நிரந்தரமாக பாதிக்கப்பட்ட சமூகங்களை நினைவு கூறுகின்றோம். இந்த வலியின் சுமையையும் அன்புக்குரியவர்களின் நினைவுகளையும் தொடர்ந்து சுமக்கும் பிரம்டன் மற்றும் கனடா தமிழ் சமூகத்துடன் உறுதியாக இணைந்திருக்கின்றோம். பிரம்டன் தமிழ் இனப்படுகொலை நினைவு தூபியின் இருப்பிடம் என்பதால் இந்த படம் பிரம்டனுக்கு மிகவும் விசேடமானது. இது ஒரு சக்தி வாய்ந்த நினைவு சின்னமாகும். இந்த நினைவு சின்னம் கடந்த காலத்தை நினைவூட்டுவதாகவும் உண்மை, பொறுப்புக்கூறல் மற்றும் அமைதியின் அடிப்படையில் கட்டமைக்கப்பட்ட எதிர்காலத்திற்கான அழைப்பாகவும் விளங்குகின்றது. ராஜபக்ச அரசாங்கத்தின் யுத்த குற்றவாளிகள் இறுதியாக மனிதகுலத்திற்கு எதிரான குற்றங்களுக்காக பொறுப்பு கூறச் செய்யப்படும் ஒரு நாளை நாங்கள் எதிர்பார்க்கின்றோம். நீதிக்காகவும் நினைவு கூறலுக்காகவும் ஒற்றுமையுடனும் ஒன்றாக நிற்பதற்கும் எங்களை அர்ப்பணிப்பதன் மூலம் பாதிக்கப்பட்டவர்களை கௌரவிப்போம், இன்றும் எப்போதும் என்று அவர் தெரிவித்துள்ளார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, உண்மையான சமாதானம் நிலைநாட்டப்படவில்லை, இராணுவ வீரர்கள் நினைவு நிகழ்வில் ஜனாதிபதி அனுர தெரிவிப்பு. யுத்தம் என்பது துயரம், அது நாட்டில் மீண்டும் ஏற்பட இடமளியேன். வடக்கிலும் தெற்கிலும் அதிகாரத்தை கைப்பற்ற இனவாதம் தலைதூக்கியுள்ளது. மூன்று தசாப்தங்களுக்கு மேலாக நீடித்த யுத்தத்தை முடிவுக்கு கொண்டு வந்த தினத்தை நினைவுகூரும் நிகழ்வு நேற்று பிற்பகல் பத்திரமுல்லை படை வீரர்கள் நினைவிடத்திற்கு முன்பாக முப்படைகளின் தளபதி ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் தலைமையில் நடைபெற்றது. அங்கு உரையாற்றும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். அவர் தொடர்ந்து தெரிவிக்கையில், எமது நாடு பல தசாப்தங்கள் யுத்தத்திற்கு முகம் கொடுத்தது. யுத்தம் எமது நாட்டுக்கும் மக்களுக்கும் பெரும் அழிவை தந்தது. பல வருடங்களின் பின்னர் யுத்தத்தை நிறைவு செய்ய முடிந்தது. யுத்தத்தை நிறைவு செய்ய உயிர் தியாகம் செய்த படையினரை நாம் இன்று நினைவு கூறுகின்றோம். இது முக்கியமான வரலாற்று தினமாகும். இது யுத்த நிறைவு தினம் மட்டுமன்றி மீண்டும் நாட்டில் யுத்தம் ஏற்படுவதை தடுக்க சிங்கள, தமிழ், முஸ்லிம், பேர்கள், மலே, கிறிஸ்தவர் என சகல மக்களும் ஒரே நாட்டுக்குள் ஒற்றுமையாக நாட்டை கட்டியெழுப்ப போராடுகின்றனர்.
யுத்தத்தை நிறைவு செய்ய எமது படையினர் உயிர் தியாகம் செய்தனர். இங்குள்ள நினைவு சின்னம் முழுவதும் அவர்களின் பெயர்கள் பொறிக்கப்பட்டுள்ளன. யுத்தத்தினால் பலர் அங்கவீனமுற்றனர். பலர் தமது உடல் உறுப்புகளை இழந்தனர். அவர்களின் உறவினர், குடும்பத்தினர் பெரும் தியாகம் செய்தனர். அவர்களை நாம் தினமும் நினைவில் கொள்ள வேண்டும். அவர்களுக்கு நாடு கடன்பட்டுள்ளது என்று ஜனாதிபதி தெரிவித்துள்ளார் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, வடக்கில் இராணுவ முகாம்களை அகற்றக்கூடாது, சரத் பொன்சேகா தெரிவிப்பு. வடக்கில் இராணுவ முகாம்களை அகற்றக்கூடாது என ஃபீல்ட் மாஸ்டர் சரத் பொன்சேகா தெரிவித்துள்ளார். தென்னிலங்கை ஊடகம் ஒன்றுக்கு நேற்று வழங்கிய தனிப்பட்ட நேர்காணலில் அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். அவர் தொடர்ந்து தெரிவிக்கையில், பல்வேறு இடங்களில் இராணுவ முகாம்களை அகற்றுவதையும் யாழ்ப்பாணத்தில் உள்ள பலாலி உயர் பாதுகாப்பு நிலையம் வழியாக செல்லும் வீதியை திறப்பதையும் இராணுவ சீருடையில் இருந்த ஒருவனாக என்னால் ஏற்றுக்கொள்ள முடியாது. அத்துடன் இராணுவ முகாம்களுக்குள் அடைத்து வைப்பது ஆபத்தானது என்றும் வெளிநாடுகளில் உள்ள புலம்பெயர்ந்தோர் யாழ்ப்பாணத்தில் பத்து தற்கொலை குண்டுதாரிகளை உருவாக்கும் திறன் கொண்டவர்கள் அல்ல என்று நினைக்கக்கூடாது என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். அவ்வாறு உருவாக்கப்படும் பயங்கரவாதிகள் சக்ரானை போல தாக்குதல்களை தொடங்கினால் நூற்றுக்கணக்கான முகாம்கள் மீண்டும் நிறுவப்பட வேண்டியிருக்கும் என்றும் அத்தகைய நிலைமை ஏற்படுவதை முன்கூட்டியே தடுக்க வேண்டும் எனவும் சரத் பொன்சேகா கூறியுள்ளார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, நீதியையும் பொறுப்புக்கூறலையும் அனுர அரசு நிலைநாட்டுமா, சர்வதேச மன்னிப்பு சபை கேள்வி. இலங்கையின் கடந்த கால அரசாங்கங்கள் போர்க்குற்றங்கள் இடம்பெறவில்லை என மறுத்து வந்திருப்பதுடன் அவை தொடர்பில் நம்பத்தகுந்த விசாரணைகளை முன்னெடுப்பதற்கும் தவறியிருக்கின்றன. இந்நிலையில் தற்போதைய அரசாங்கமேனும் கடந்த கால அரசாங்கங்களின் தோல்விகளை சீர் செய்து நீதியையும் பொறுப்புக்கூறலையும் நிலைநாட்டுமா என சர்வதேச மன்னிப்பு சபை கேள்வி எழுப்பியுள்ளது. இலங்கையில் இடம்பெற்ற மூன்று தசாப்த கால யுத்தம் முடிவுக்கு கொண்டுவரப்பட்டு பதினாறு வருடங்கள் பூர்த்தியடைந்துள்ள நிலையில் இது குறித்து சர்வதேச மன்னிப்பு சபையின் உத்தியோகபூர்வ எக்ஸ் தளத்தில் செய்யப்பட்டிருக்கும் பதிவில் மேலும் கூறப்பட்டிருப்பதாவது, உள்நாட்டு போர் முடிவுக்கு கொண்டுவரப்பட்டு பதினாறு வருடங்கள் பூர்த்தியாகும் ஞாயிற்றுக்கிழமையில் முள்ளிவாய்க்காலில் ஆயிரக்கணக்கான தமிழர்கள் ஒன்று கூடினர். வலிந்து காணாமலாக்கப்பட்ட சம்பவங்கள் உள்ளடங்கலாக யுத்தம் இடம்பெற்ற காலப்பகுதியில் பதிவான சர்வதேச சட்டங்களுக்கு புறம்பான மிக மோசமான மீறல் குற்றச்சாட்டுகள் தொடர்பில் பாதிக்கப்பட்ட தரப்பினர் இன்னமும் நீதியையும் பொறுப்புக்கூறலையும் கோரி வருகின்றனர். இருப்பினும் அத்தகைய குற்றங்கள் எவையும் இடம்பெறவில்லை என இலங்கையின் கடந்த கால அரசாங்கங்கள் மறுத்து வந்திருப்பதுடன் நம்பத்தகுந்த விசாரணைகளை முன்னெடுப்பதற்கும் தவறியிருக்கின்றன. இவ்வாறானதொரு பின்னணியில் தற்போதைய புதிய அரசாங்கமேனும் கடந்த கால அரசாங்கங்களின் தோல்விகளை சீர் செய்து நீதியையும் பொறுப்பு குரலை நிலைநாட்டுமா, அத்தோடு பாதிக்கப்பட்ட தரப்பினரின் நீதிக்கான கோரிக்கைக்கு சர்வதேச சமூகம் ஆதரவளிக்க வேண்டும் என அப்பதிவில் குறிப்பிடப்பட்டுள்ளது என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது.
முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, அசைவ உணவகத்தை மூடுக, நல்லூர் ஆலய முன்றலில் இன்று மாலை கவன ஈர்ப்பு. வரலாற்று சிறப்புமிக்க நல்லூர் கந்தசுவாமி கோவில் அருகே திறக்கப்பட்டுள்ள அசைவ உணவகத்தை மூட வலியுறுத்தி சைவ அமைப்புகளின் ஏற்பாட்டில் இன்று கவனஈர்ப்பு போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட உள்ளது. நல்லூர் கந்தசுவாமி கோவில் முன்பாக இன்று செவ்வாய்க்கிழமை மாலை நாலு முப்பது மணியளவில் கவனஈர்ப்பு போராட்டம் நடைபெறவுள்ளது. நல்லூரான் உற்சவ வளாகத்தில் திறக்கப்பட்டுள்ள அசைவ உணவகத்திற்கு எதிரான கவனஈர்ப்பு போராட்டத்தில் அனைத்து சைவ சமயிகளும் அணிதிரண்டு எதிர்ப்பை பதிவு செய்யுமாறு அகில இலங்கை சைவ மகாசபை வேண்டுகோள் விடுத்துள்ளது என்றவாறாக இந்த செய்தி காணப்படுகின்றது. இவை வலம்புரி பத்திரிகையில் அமைந்த முக்கிய செய்திகள். இனி தினக்குரல் பத்திரிகையின் முக்கிய செய்திகளை பற்றி பார்க்கலாம். தினக்குரல் பத்திரிகையின் முதற் பக்கத்தில் அமைந்துள்ள முக்கிய செய்திகளாக, யுத்தத்திற்கான மூல காரணத்தை கண்டறியாமல் நாடு ஒருபோதும் முன்னேற்றம் காணப்போவதில்லை, மனோ எம்பி தெரிவிப்பு. இலங்கையில் முப்பது வருடங்கள் நடந்த யுத்தத்திற்கான மூல காரணத்தை கண்டறிந்து தீர்வு காணப்படாவிட்டால் நாம் நின்ற இடத்திலேயே நிற்போம் என கூறியுள்ள நாடாளுமன்ற உறுப்பினர் மனோ கணேசன், அனைத்து மக்களும் இறந்த தம் உறவுகளை ஒன்றாக ஒரே நேரத்தில் இளைஞர்களாக நினைவு கூறும் ஒரு எதிர்காலத்தை நோக்கி நாம் பயணிக்க வேண்டும் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். இது குறித்து அவர் தனது எக்ஸ் தளத்தில் மேலும் கூறியுள்ளதாவது, நாட்டில் முப்பது வருடகால யுத்தம் நிகழ்ந்துள்ளமைக்கான மூல காரணங்களை தேடி அறிந்து அவற்றுக்கு தீர்வு தேட வேண்டும். மஹிந்த ராஜபக்ச, ரணில் விக்ரமசிங்க, அனுர குமார திசாநாயக்க, சஜித் பிரேமதாச என்ற எவராக இருந்தாலும் தீர்வுகள் தேடாவிட்டால் நாம் நின்ற அதே இடத்திலேயே நிற்போம். இதுதான் உண்மை என தமிழ் முற்போக்கு கூட்டணியின் தலைவர் மனோ கணேசன் தெரிவித்துள்ளார். இலங்கை சமூகத்தில் மரணித்து போன உறவுகள் இன்று முள்ளிவாய்க்காலிலும் தெற்கிலும் நினைவு கூறப்படுகின்றார்கள். தெற்கில் இராணுவ வெற்றி விழா நடத்தப்படுகின்றது. நினைவு கூறலும் வெற்றி விழாவும் ஒரு சேர நடத்தலாம். அந்த நாள் வர வேண்டும் என்று அவர் தெரிவித்துள்ளார் என்றவாறாக இந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, வடக்கு மாகாணத்தில் காணி கையகப்படுத்தும் திட்டம் அரசிடமில்லை, அடுத்த கட்ட நடவடிக்கையில் தற்காலிகமாக நிறுத்தம், காணி உரிமையை அடையாளப்படுத்தவே முயற்சித்தோம், சமூகத்தில் கருத்துருவாகியுள்ளது, காணி அமைச்சு தெரிவிப்பு. தனியார் காணிகளை கையகப்படுத்தும் அல்லது அரசுடைமையாக்கும் திட்டம் அரசாங்கத்திடம் இல்லை என காணி அமைச்சு அறிவித்துள்ளது. வரைபட பகுதிக்குள் உள்ள காணிகளின் உரிமையை அடையாளம் காணவே முயற்சிகள் எடுக்கப்பட்டதாகவும் அமைச்சு கூறியுள்ளது. இது குறித்து அமைச்சு விடுத்துள்ள ஊடகங்களுக்கான செய்திக்குறிப்பில் மேலும் உள்ளதாவது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு இருபதாம் இலக்க காணி நிர்ணய கட்டளை சட்டத்தின் பிரகாரம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மூன்றாம் மாதம் இருபத்தி எட்டாம் தேதியன்று பிரசுரிக்கப்பட்ட வர்த்தமானி அறிவித்தலின் மூலம் சமூகத்தில் எழுந்துள்ள தவறான கருத்துக்கள் மற்றும் தவறான புரிதல்கள் நீங்கும் வரை குறித்த வரைபட பகுதிகளில் காணி நிர்ணய கட்டளை சட்டத்தின்படி அடுத்த கட்ட நடவடிக்கைகளை மேற்கொள்வது தற்காலிகமாக இடைநிறுத்தப்பட்டுள்ளது என காணி அமைச்சு அறிவித்துள்ளது என்றவாறாக இந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, முப்பத்தாறு அரச நிறுவனங்களின் மோசடிகள் அம்பலமானது, கணக்காய்வாளர் திணைக்களம் தகவல். ஐந்து ஆண்டுகளுக்கு மேலாக சுமார் முப்பத்தாறு அரச நிறுவனங்கள் தங்களுடைய நிதி அறிக்கைகளை அரசாங்க கணக்காய்வாளர் திணைக்களத்துக்கு சமர்ப்பிக்காமல் இருப்பதால் அவை பெற்ற வருமானம், செலவுகள் மற்றும் லாப நஷ்டங்களை கணக்கீடு செய்ய முடியாமல் கணக்காய்வாளர் திணைக்களம் சிரமத்தை எதிர்கொண்டுள்ளதாக தெரிய வருகின்றது. அந்த முப்பத்தாறு நிறுவனங்களின் நிதி நிலை அறிக்கைகளை சமர்ப்பிக்காதது குறித்து தலைமை கணக்காளர் ஆண்டறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. அறிக்கையின்படி தேயிலை சக்தி நிதியம் இரண்டாயிரத்தி பதினேழு முதல் எந்த நிதி அறிக்கைகளையும் சமர்ப்பிக்கவில்லை. அதே நேரத்தில் கட்டடப் பொருட்கள் கழகம் மற்றும் மீன்வள கூட்டுத்தாபனம் இரண்டாயிரத்தி பதினெட்டு முதல் எந்த நிதி அறிக்கைகளையும் சமர்ப்பிக்கவில்லை. இந்த நிறுவனங்களால் ஏற்படும் எந்த ஒரு இழப்புகள் குறித்தும் கணக்காய்வாளர் நாயகத்துறைக்கு எந்த கருத்தும் இல்லை என்றும் இந்த நிறுவனங்களுக்கு பொறுப்பான திரைசேரியோ அல்லது பொது நிறுவனங்கள் துறையோ அவற்றின் மீது முறையான மேற்பார்வை மேற்கொள்ளவில்லை என்றும் தணிக்கை அறிக்கை கூறுகின்றது என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, ஜனவரி ஒன்று தொடக்கம் நேற்று வரை நாட்டில் நாற்பத்தாறு துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்கள் பதிவு. இந்த வருடம் ஜனவரி மாதம் முதலாம் தேதி தொடக்கம் நேற்று வரை நாட்டில் நாற்பத்தாறு துப்பாக்கிச்சூட்டு சம்பவங்கள் பதிவாகியுள்ளதாக போலீஸ் பேச்சாளர் புத்திக மனதுங்க கூறியுள்ளார். நேற்று ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். இதன்போது அவர் மேலும் கூறுகையில், முப்பத்தொரு துப்பாக்கிச்சூடு சம்பவங்கள் ஒழுங்கமைக்கப்பட்ட கும்பல்களால் திட்டமிடப்பட்டவை. மேலும் துப்பாக்கிச்சூடு சம்பவங்கள் குறித்து விசாரணைகள் இடம்பெற்று வருகின்றது என்று அவர் தெரிவித்துள்ளார் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. இவை தினக்குரல் பத்திரிகையில் அமைந்த முக்கிய செய்திகள். இன்று வெளியான பத்திரிகைகளின் முக்கிய செய்திகளை பற்றி பார்த்தோம். தொடர்ந்தும் பத்திரிகை செய்திகளை அறிந்து கொள்ள பேப்பர் டைம் நிகழ்ச்சியோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.